வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். நீலகிரி மாவட்டம் உதகை சட்டமன்ற தொகுதி குந்தா மேற்கு ஒன்றியம் எமரால்டு பஜார் பகுதியில் அதிமுக சார்பில் மாபெரும் பல்முக மக்கள் நல விழா. நீலகிரி மாவட்டம் உதகை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குந்தா மேற்கு ஒன்றியம் எமரால்டு பஜார் பகுதியில் முன்னாள் தமிழ்நாடு முதல்வர்களான டாக்டர் எம்.ஜி.ஆர், டாக்டர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும் அதிமுக சார்பில் மாபெரும் பல்முக மக்கள் நல விழா மிகுந்த எழுச்சியுடன் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியின் போது சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பயனாளிகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள், நலத்திட்ட உதவிகள் மற்றும் பயனுள்ள பொருட்கள் வழங்கப்பட்டன. பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதாக நிகழ்ச்சி மேடையில் தெரிவிக்கப்பட்டது. இளைஞர்களின் விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் குந்தா மேற்கு ஒன்றியம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 20 விளையாட்டு அணிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இதன் மூலம் கிராம விளையாட்டு இளைஞர்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கம் வலியுறுத்தப்பட்டது. மேலும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மருத்துவ செலவுகளை சந்திக்க முடியாத நிலையில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ செலவுக்கான நிதி உதவியும் வழங்கப்பட்டது. இது பொதுமக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியையும் வரவேற்பையும் பெற்றது. அதேபோன்று அதிமுக அரசின் 10 ஆண்டு கால சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்லும் வகையில் தெருமுனை பிரச்சார கூட்ட தொடக்க விழாவும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடத்தப்பட்டது. மக்களுக்காக முன்னாள் அதிமுக அரசு மேற்கொண்ட பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு பணிகள் குறித்து தலைவர்கள் விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் பல்வேறு மாற்றுக் கட்சியில் இருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தங்களை அதிமுக இணைத்துக் கொண்ட நிகழ்ச்சியும் இந்த விழாவில் நடைபெற்றது. இளைஞர்களின் அரசியல் ஈடுபாட்டை ஊக்குவிக்கும் விதமாக, கழக வளர்ச்சியை வலுப்படுத்தும் விதமாக இந்த இணைப்பு நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாபெரும் மக்கள் நல விழா நீலகிரி மாவட்ட அதிமுக கழகச் செயலாளர் கப்பச்சி வினோத் அவர்களின் தலைமையில் விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று விழாவின் நோக்கம் குறித்து குந்தா மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்கள் தொடக்க உரையாற்றினார். மேலும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை அவர் சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து நடத்தினார். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்புச் செயலாளர் கே.ஆர். அர்ஜுனன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் பாலநந்தகுமார், குந்தா கிழக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் வசந்தராஜன், கீழ்குந்தா பேரூராட்சி கழகச் செயலாளர் சிவராஜ், பிக்கட்டி பேரூராட்சி கழகச் செயலாளர் தர்மராஜ், தலைமை கழக பேச்சாளர்கள் தேவலா ரவி, எம்.ஜி.ஆர். செல்வம், மகரிஷி ஆகியோர் கலந்து கொண்டு கழக வளர்ச்சி, இளைஞர்களின் பங்கு மற்றும் எதிர்கால அரசியல் பாதை குறித்து சிறப்புரையாற்றினர். மேலும் குந்தா மேற்கு ஒன்றியம் மற்றும் குந்தா கிழக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இந்த மாபெரும் மக்கள் நல விழாவை மிக சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றினர்.
இப்ப உயர்த்திருக்கிறாரு. இப்ப அம்மா அரசன் எடப்பாடி முதலமைச்சர் வந்தாதான் 150 நாள் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அதுக்கு உண்டான சம்பளம் கரெக்டா கிடைக்கும். ஏன்னா மத்திய அரசோட பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம கூட்டணியில் இருக்கிறோம், கேட்டதெல்லாம் உடனடியாக நமக்கு கிடைக்கும். உயர் சிகிச்சைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இங்கிருந்து கோயம்புத்தூர் போறதுக்குள்ள நிறைய பேர் உயரையே விட்டுறாங்க. இங்கிருந்து கோயம்புத்தூர் போனாதான் ஊட்டியில் இருக்கிற ஜிஹெச்சுக்கு எப்ப போனாலும் கோயம்புத்தூருக்கு ரெஃபர் பண்ணிடுறாங்க. நம்ம இங்க கால சூழ்நிலையில இந்த கிளைமேட்ல நம்ம இருந்துட்டு கோயம்புத்தூர் அந்த ஜிஹெச்ல போய் நம்ம கொஞ்ச நேரம் கூட நிக்க முடியாது. ஏன்னா அந்த வெயில்ல அங்க அட்மிட் நம்ம அப்பாவை அம்மாவை அங்க கூட்டு போகும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் உணர்ந்து அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் கிட்ட நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியார் கேட்கும் போது உடனடியாக பொறுப்பு அமைச்சராக இருந்த அண்ணன் SP Velumani அவர்கள் முயற்சி எடுத்து, சாதாரணமா கிடையாது, ஒரு அரசு.